முக்கிய செய்தி, விஜய் பிரச்சார பேருந்தின் சிசிடிவி காட்சி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கரூர் சிபிஐ அலுவலகத்தில் தவெக வழக்கறிஞர் அணியின் திருச்சி மண்டல இணை ஒருங்கிணைப்பாளர்கள் பேருந்தின் சிசிடிவி காட்சியை ஒப்படைத்துள்ளனர். செப்டம்பர் 27 கரூர் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் பலியான துயர சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் தற்போது விஜய் பிரச்சார பேருந்தின் சிசிடிவி காட்சி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜயின் பிரச்சார பேருந்தில் சம்பவத்தன்று பதிவான சிசிடிவி காட்சிகள் சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அஜித்குமார் இணைப்பில் இருக்கிறார். அஜித்குமார், வணக்கம். சிபிஐ அதிகாரிகளிடம் விஜய் பிரச்சார பேருந்தின் சிசிடிவி காட்சி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக கடந்த மாதம் 17ஆம் தேதியிலிருந்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதி பொதுமக்கள், வியாபாரிகள், காவல்துறையினர், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் என பல்வேறு தரப்பினரிடமும் தொடர் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக கரூர் சிபிஐ அலுவலகத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் என 17 பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. மூன்றாவது நாளாக இன்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் என 8 பேர் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். இந்நிலையில் கரூர் சிபிஐ அலுவலகத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் அணியின் திருச்சி மண்டல இணை ஒருங்கிணைப்பாளர் அரசு மற்றும் பனையூர் தவெக தலைமை அலுவலக உதவியாளர் குரு உள்ளிட்ட 3 நிர்வாகிகள் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். கடந்த 3ஆம் தேதி பனையூர் அலுவலகத்திற்கு சென்ற சிபிஐ அதிகாரிகள் பிரச்சார வாகனத்தின் சிசிடிவி ஆதாரங்களை கேட்டு சம்மன் அளித்திருந்த நிலையில் தவெக நிர்வாகிகள் தற்பொழுது ஆஜராகியுள்ளனர். கரூர் சிபிஐ அலுவலகத்திற்கு விசாரணைக்கு ஆஜராகியுள்ள தவெக நிர்வாகிகள் பெரிய பேக் ஒன்றை எடுத்துச் சென்றுள்ளனர். அதில் அந்த விஜயின் பிரச்சார பேருந்தில் இருந்த வீடியோ ஆதாரங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இன்று மாலை 5 மணி 6 மணி அளவில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கரூருக்கு நேரில் வந்து சிபிஐ வந்து ஆஜராவதாகவும் கூறப்படுகிறது. சுவாமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.